Nallneram Nagaraj சார், உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிருஷ் and ஐஷ் மாதிரி யார் கப்பல்ஸாக வளருவாங்க?
அதாவது எல்லா கணவனுக்கும் ஒரு கவலை இருக்குது, நம்ம செய்கிற தொழிலில் நம்ம மனைவி நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அது நிறைய பேருக்கு வாய்க்கிறது இல்லை. நிறைய மனைவிக்கு ஒரு ஆசை இருக்குது, நம்ம செய்கிற தொழிலில் நம்ம கணவர் நமக்கு ஒரு கொடையாக வருவாரா அப்படின்னு. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் சில ராசிகளுக்கு அது இயற்கையாகவே அமையுது. நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் வண்ணத்தோகை உண்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் கட்டத்தில் இடம் இருந்தால் தான் அதெல்லாம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கெல்லாம் அந்த கட்டம் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல துலாம். துலாமுக்கு ஏழாம் இடம் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சார் நான் ஆண் துலாம் சார், நான் பெண் துலாம் சார், மொத்தத்தில் துலாமாக இருந்தால் கண்டிப்பாக கணவராக இருந்தால் மனைவியோட சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இவர் வந்து துணிக்கடை வச்சுருந்தா அவங்க வியாபாரம் பார்த்தா இவர் அடிக்குவார், இவர் வேலை செஞ்சால் அவர் உதவி செய்வார். துலாமுக்கு நல்ல சப்போர்ட். இவங்க ஒரு உணவு கடை வச்சுருந்தாங்கன்னா கல்லால் அந்த அம்மா உட்கார வச்சு இவர் வேலை பார்ப்பார். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய விஷயங்களில் கூட ஒற்றுமையாக குடும்பத்தை நடத்தி தன்னுடைய குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு பேர் புகழோடு வாழக்கூடிய ராசிகளில் முதன்மையாக வர்றது துலாம். அடுத்தது பாருங்க, மிதுனம்னு ஒரு ராசி. மிதுனம் வந்து எப்படிப்பட்ட ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மிதுனம்னா என்னன்னா இரட்டை சக்தின்னு பேர், ஜெமினின்னு பேர் வச்சுருக்கான் பாருங்க. ஜெமினி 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 அப்படின்னா என்னென்னா ரெண்டு சக்தி ஈக்குவலான்ட்டு இருக்கும். நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்? ஐம்பதாயிரம். நீ எவ்வளோ சம்பாதிக்க? ஐம்பதாயிரம். நீ எவ்வளோ கொண்டு வந்த? நான் இவ்வளோ கொண்டு வந்தேன். நானும் ஐடி, நீயும் ஐடி, நீயும் காசு கொண்டு வா, நானும் காசு கொண்டு வரேன், ரெண்டு பேரும் சம்பாதிப்போம், ரெண்டு பேரும் பெரிய வீடு கட்டுவோம். இந்த ஒற்றுமை உணர்வு இரட்டை சக்திக்குரிய ராசி மிதுனம். இந்த மிதுனத்தில் கணவன் மனைவிகள், கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு குடும்பத்தை ஹாப்பியாக, சிரிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு அதிகாரம் புதன். அந்த மகிழ்ச்சியாக குடும்பத்தை நடத்தி பொருளாதாரத்தை சிறப்பாக வச்சு குடும்பத்தை, நிறைய பேர் சொல்லுவாங்க நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம்ங்கிறான். அந்த பல்கலைக்கழகமாக மாற்றக்கூடிய ராசிக்கு மிதுன ராசிக்கு உண்டு. அடுத்தது ரிஷபராசி. காலபுருஷ குடும்ப ராசின்னு பேர். குடும்பம்னா என்னங்க? ரிஷபம் நல்லாயிருக்கும். அந்த ரிஷபம் என்று சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு அற்புதமாக இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் சொல்கிறது சரிதானுங்க, ஆனாலும் பாருங்க இதுலங்க அப்படின்னு முத சொன்னதை சரிதானுங்கன்னு சொல்லி பேசுகிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்குங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாமுங்க, ஆனாலும் பாருங்க திங்கக்கிழமை முகூர்த்தம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. சொல்லும் போதே பாருங்கள், அவங்க சொன்னது இதெல்லாம் வேணாமுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதானுங்க, திங்கக்கிழமை நல்லா இருக்குன்னு பெரியவங்க சொன்னாங்க. இந்த சாமர்த்திய பேச்சுக்களால் குடும்பத்தில் பிரச்சனை வராது. நம்ம எல்லாரும் சேர்ந்து உங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு, இல்லைங்க குழந்தைங்களுக்கு பரீட்சை இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி போகலான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த விவரமாக நாசுக்காக குடும்பத்தை பேசி நாக்கால் பிரச்சனை வராமல் குடும்பத்தை பாதுகாப்பாக கொண்டு போகக்கூடிய ராசி இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட கம்பேர் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.